அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, மிகுந்த மரியாதைக்குரிய இஸ்லாமிய மார்க்க அறிஞர் பெருமக்களே, இறையில்ல நிர்வாக பெருமக்களே, பட்டம் பெறக்கூடிய ஆலிமாக்களே, அவர்களை பெற்றெடுத்த அருமையான பெற்றோர்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் இனிமையான இந்த மாலை பொழுதிலே அற்புதமான ஒரு விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எல்லாம் வல்ல ஏக இறைவன் தாருல் ஹுதா உள்பட அனைத்து மதரசாக்களையும் உலகம் உள்ளளவும் சிறப்பாக நடத்துவதற்கு அல்லாஹ் நல்லருள் புரிய வேண்டும் என்ற பிரார்த்தனையை முன்வைத்து என்னுடைய வாழ்த்துரையை நான் துவக்கம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, குறுகிய நேரம், ஒரு சில செய்திகளை மாத்திரம் அல் குர்ஆனில் கூறப்பட்ட கல்வி சம்பந்தமான, கல்வியாளர்கள் சம்பந்தமான சில செய்திகளை மாத்திரம் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்வதற்கு ஆசைப்படுகின்றேன். உலக பொதுமறையாம் அல் குர்ஆனில் முப்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம் ஒன்பதாவது வசனத்திலே இறைவன் பேசுகின்ற பொழுது, குல்ஹல் யஸ்தவில்லதீன யஅலமூன வல்லதீன லா யஅலமூன், நபியே நீங்கள் கேளுங்கள், கற்றவரும் மற்றவரும் சமமாக முடியுமா என்று நபியே நீங்கள் கேளுங்கள். திருக்குர்ஆனுடைய பதிமூன்றாவது அத்தியாயம் பதினாறாவது வசனத்திலே இறைவன் கேட்கின்றான், ஹுவ யஸ்தவில் அஅமா வல் பசீர், பார்வை உள்ளவரும் பார்வை இல்லாதவரும் சமமாக முடியுமா? அம்ஹல் தஸ்தவி துலுமாத்து வன்னோர், இருள்களும் ஒளியும் சமமாக முடியுமா? இவைகளெல்லாம் எவ்வாறு சமமாக முடியாதோ அதுபோன்றுதான் மார்க்கத்தை கற்றவரும் மார்க்கத்தை கல்லாதவரும் ஒருபோதும் சமமாக முடியாது என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த வசனங்கள் மூலமாக தெளிவுபடுத்தி காட்டுகின்றார். மற்றொரு வசனத்தை நாம் திறந்து பார்க்கின்றோம். பொதுவாக ஒரு மனிதன் தனக்கு தானே சாட்சி சொல்ல முடியாது. நான் நல்லவன், நான் நீதமானவன், நான் வல்லமை மிக்கவன் என்று யாரும் தன்னை குறித்து சாட்சிகள் சொல்ல முடியாது.
ஆனால் ஏக இறைவன் தன்னை குறித்து அவன் சாட்சி சொல்கின்றான். ஷஹிதல்லாஹு அன்னஹு லா இலாஹ இல்லாஹுவ, அவனை தவிர வணக்கம் வணக்கம் செய்வதற்கு தகுதியானவர்கள் யாரும் கிடையாது என்று அல்லாஹு சாட்சி சொல்லுகின்றான். இரண்டாவதாக வல் மலாயிகத்து, வானவர்கள் சாட்சி கூறுகிறார்கள். மூன்றாவதாக இறைவன் கூறுகின்ற பொழுது மார்க்கத்தை கற்றுணர்ந்த மார்க்க அறிஞர்களும் அல்லாஹுதான் இறைவன் என்று சாட்சி கூறுகிறார்கள் என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் கல்வியாளர்களின் சிறப்புகளை இந்த வசனத்தின் மூலமாக வெளிப்படுத்தி காட்டுகின்றார். அருமையானவர்களே, உலகம் உள்ளளவும் உலக பொதுமறையாம் அல் குர்ஆனிலே ஒரு புள்ளி கூட மாறாது. அதை பாதுகாக்கின்ற பொறுப்பை நூறு விழுக்காடுகள் அல்லாஹ் தன்வசமாக வைத்திருக்கின்றார். இன்னா நஹ்னு நஸல்னா ஸிக்ர வ இன்னா லஹு லஹாஃபிதூன். இந்த குர்ஆனை நாமே இறக்கி வைத்தோம், நாமே அதை பாதுகாப்போம். வேறு எந்த வேதங்களுக்கும் இறைவனுடைய நேரடியான பாதுகாப்பு கிடையாது, திருக்குர்ஆனுக்கு மட்டும்தான் உண்டு. எனவேதான் அந்த குர்ஆன் இறக்கப்பட்டு ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளை கடந்த பின்பும் கூட ஒரு புள்ளி கூட மாறாமல் அது பாதுகாக்கப்படுகிறது என்று சொன்னால் இறைவனுடைய உத்தரவாதம் அந்த குர்ஆனுக்கு இருக்கிறது. எதன் மூலமாக இறைவன் பாதுகாக்கிறான், யாரின் மூலமாக குர்ஆனை பாதுகாக்கிறான், அதை திருக்குர்ஆனிலே அல்லாஹ் பேசுகின்ற பொழுது இருபத்தி ஒன்பதாவது அத்தியாயம் சூரத்துல் அன்கபூத் அல்ல நாற்பத்தி ஒன்பதாவது வசனத்திலே பல்குவ ஆயாத்தும் பையினாத்துன் ஃபீ சுதூரில்லதீன ஊத்துல் இல்ம, அதாவது யாருடைய உள்ளத்திலே கல்வி ஞானம் இருக்கிறதோ அவர்களின் உள்ளத்தில் வைத்துதான் குர்ஆனை அல்லாஹ் பாதுகாக்கிறான் என்று அந்த வசனத்திலே இறைவன் சொல்லி காட்டுகின்றார். உலகத்தில் யார் இறைவனை பயப்படுகிறார்களோ இல்லையோ, உள்ளச்சத்தோடு வாழ்கிறார்களோ இல்லையோ, ஆனால் ஒரு சாரார் எல்லா நேரங்களிலும் இல்லை என்று சொன்னாலும் கூட சில நேரங்கள்ல அல்லது முழுமையான நேரங்களிலே இறைவனை பயப்படுவார்கள். யார் தெரியுமா? திருக்குர்ஆனுடைய முப்பத்தி ஐந்தாவது அத்தியாயம் இருபத்தி எட்டாவது இருபத்தி எட்டாவது வசனத்தை நாம் திறந்து பார்க்கின்றோம். இன்னமா யக்ஷல்லாக மின் இபாதிகள் உலமா, கல்வியை கற்றவர்கள் மார்க்க அறிஞர்கள் இறைவனை அஞ்சுகிறார்கள் என்று அந்த வசனத்திலே அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றார். திருக்குர்ஆனை விளங்கக்கூடிய ஆற்றல் உலகத்தில் எல்லோருக்கும் வழங்கப்படவில்லை. ஒரு சிலருக்குத்தான் அல்லாஹ் அந்த ஆற்றலை வழங்குகின்றார். அந்த ஆற்றல் பெற்றவர்கள் யார்?
தஅவீலஹு இல்லாஹு இல்லல்லாஹ். திருக்குர்ஆனுடைய விளக்கங்களை முழுமையாக அறியக்கூடிய ஆற்றல் முதல்ல அல்லாஹ்வை சார்ந்தது, இரண்டாவது பெருமானாரை சார்ந்தது, மூன்றாவது நபித்தோழர்களை சார்ந்தது, நான்காவதாக அல்லாஹ் சொல்கின்றான் வர்ராசிஹூன ஃபில் இல்மி, கல்வியிலே தேர்ச்சி பெற்றவர்கள், அதாவது மார்க்கத்தை கற்றவர்கள், இவர்கள் தான் திருக்குர்ஆனை முழுமையாக அறிவார்கள் என்று அந்த வசனத்தின் மூலமாக தெளிவுபடுத்தி காட்டுகின்றான். எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லமா. ஹதீஸை கற்று அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லல, குர்ஆனை கற்று குர்ஆனை பிறருக்கு யார் கற்றுக் கொடுக்கிறார்களோ அவர்கள் தான் சிறந்தவர்கள். இன்றைக்கு காலையில கூட நான் ஷாவுல் ஹமீது ஜலாலி ஹசரத் எல்லாரும் ஒரு ஹசரத்தை போய் சுகம் விசாரித்து விட்டு வருகின்ற பொழுது பாளையங்கோட்டையில ஒரு சர்ச்சையுடைய சுவர்ல வந்து அழகான வாசகங்கள், நீ கற்றுக்கொள்ள வேண்டுமா பிறருக்கு நீ கற்றுக்கொடு அப்படிங்கிற ஒரு வாசகம் உள்ளத்தை ஆழமாக பாதித்தது. அப்ப நாம கற்ற கல்வியை ஆலிமா பட்டம் பெறக்கூடிய ஏழு சகோதரிகளுக்கும் நான் கேட்டுக்கொள்கின்றேன், நீங்கள் மதரசாவிலே கற்ற கல்வி அது கொஞ்சம்தான், இன்னும் நீங்கள் அதிகமாக கற்க வேண்டுமானால் நீங்கள் கற்ற கல்வியை நீங்கள் வைத்துக் கொள்ளாமல் பிறருக்கு நீங்கள் கற்றுக் கொடுக்கின்ற பொழுதுதான் அல்லாஹ் உங்கள் கல்வியிலே பரக்கத்தை செய்வார், அபிவிருத்தியை செய்வார். அதைத்தான் பெருமானார் வாழ்த்தாக சொன்னார்கள், ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லமா, உங்களிலே மிகவும் சிறந்தவர் குர்ஆனை தானும் கற்று பிறருக்கும் யார் அதை கற்றுக் கொடுக்கிறாரோ அவர்தான் என்று சொன்னார்கள். கற்றல் இனிது, கற்பித்தல் அதனினும் இனிது. கற்றுக்கொண்டால் மாத்திரம் போதாது, கற்றுக் கொடுக்கின்ற பொழுதுதான் அதன் சுவையை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். எல்லாம் வல்ல இறைவன் பட்டம் பெறக்கூடிய ஆலிமாக்களுக்கு அல்லாஹ் எல்லா வகையான செல்வங்களையும் வழங்கி உடல் ஆரோக்கியத்தோடு மார்க்கப்பணி செய்யக்கூடிய வாய்ப்பை அவர்களுக்கு அல்லாஹ் வழங்க வேண்டும் என்று வாழ்த்தாக கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி அமர்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.